வந்து 3 லிட்டர் கிரைண்டர் சார். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கான போற கிரைண்டர்.
அண்ணா என்னண்ணா இது?
ஆனா இது வந்து நீங்க கிரைண்டர் பாத்தீங்கன்னா அதுக்கு வர சிங்கிள் பீஸ் பேக்கிங்கான குவாலிட்டியான பெல்ட்டுங்கண்ணா.
ஆமாங்க
இந்த ஓப்பன் வேல் கரெக்டா இருக்கும் சார். கீழே கிணறுக்குள்ளார் 100 அடி கிணறு வரைக்கும் உள்ளார் வச்சுட்டு அங்கிருந்து வெளியே தண்ணி இழுத்துட்டு ஒரு ஏக்கர்.
ப்ரோ, என்ன குட்டி கரும்பு மிஷினுங்களா இது?
இல்லைங்க ப்ரோ, இது வந்து
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கேங்க ப்ரோ. ப்ரோ நம்மளோட ஷாப் நேம் லொகேஷன் மட்டும் சொல்லிடுறீங்களா?
சார்? நம்ம கடை பேர் வந்து அம்பிகா ஏஜென்சிஸ். நம்ம வந்து பாரதியார் ரோட்ல pn Palayamனு ஒரு இடத்துல இருக்கோம். பாரதியார் ரோட்ல இருந்து லக்ஷ்மி மில்ஸ் போற வழியில மெயின் ரோட்லயே HDFC ATM ஒரு ATM இருக்கு. அது பக்கத்து கடை தான் நம்ம கடை அம்பிகா ஏஜென்சிஸ்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம வந்து என்னங்க சார் பண்ணிட்டு இருக்காங்க?
நம்ம வந்து சார் கிரைண்டர்ஸ், இந்த மாதிரி தேங்காய் துருவுற மிஷின்ஸு, தண்ணி மோட்டர்ஸு அப்படின்னு வீட்டுக்கு யூஸ் பண்ற ஜாஸ்தியான ஹோம் அப்ளைன்சஸ், அதோட spare parts A to Z wholesale ப்ரைஸ்ல வித்துட்டு இருக்கோம் சார். சின்ன நட்டுல இருந்து பெரிய கிரைண்டர்ஸ் வரைக்கும் எல்லாவோட சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸும் ஹோல்சேல் ப்ரைஸ்ல வித்துட்டு இருக்கோம் சார்.
ஓகேங்க. இப்போ நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறீங்களா?
ரெண்டுமே பண்றோம் சார்.
ஓகேங்க. இப்போ நம்ம ஸ்பேர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இதுக்கு ஸ்பேர்ஸ்லாம் இருக்கு கிடைக்குங்க நம்மகிட்ட?
சார் மோஸ்ட்லி நம்மளுக்கு நீங்க கவர் பண்ணீங்கன்னா கிரைண்டரோட உள்ளார்லேருந்து வெளியில இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ், உள்ளார் இருக்கிற கல்லேருந்து இந்த ஒயிட் கலர் புஷஸ், இதுக்குள்ளார் வர மோட்ரு, அதே மாதிரி இதுக்கு வர இந்த வெளியில இருக்கிற தேங்காய் துருவி, இந்த பவுலு, உள்ளார் வர மோட்ரு எல்லாமே நட்டுலேருந்து போல்ட் வரைக்கும் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, மோட்டரோடது மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
மோட்டரோடது பண்றோம், கிரைண்டரோடது பண்றோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சிங்கிள் பீஸ் போனாலும் நீங்கள் கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல்ல ஆக்சுவலாக வந்து டேரெக்டாக வந்து வாங்கிக்குவாங்க. இதே வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரிங்க ப்ரோ கம்யூனிகேட் பண்ணுறது?
வெளியூருக்கு நம்ம சார் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் அவைல் பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம ஆக்சுவலி 25 வருஷமா ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த 4 ஸ்டேட்லயும் 25 வருஷமா சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் சார். அப்போனா அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஒரு பீஸ்னா கொடுப்பாங்களா இல்லை 2 பீஸ்னா கொடுப்பாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு டென்ஷனே எடுக்க வேண்டாம். நீங்க ஒரு பீஸ் வாங்கினாலும் நான் உங்களுக்கு புக்கிங் பண்ணிடுவேன், நீங்க 10 பீஸ் வாங்கினாலும் நான் உங்களுக்கு புக்கிங் பண்ணிடுவேன் சார்.
ஓகேங்க ப்ரோ. நான் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்களா ப்ரோ? நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் சார் நம்ம பார்க்க போறது 2 லிட்டர் வீட்டுக்கு யூஸ் ஆன மாதிரி கிரைண்டர் சார். பழைய காலத்துல நம்ம வந்து பெரிய பெரிய 20 கிலோ 50 கிலோ பெரிய பெரிய கிரைண்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் சார். அது கேரி பண்றதுக்கு, அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு சர்வீஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 2 பேர்த்துக்கு 3 பேர் அது தேவை இருந்துச்சு சார் சர்வீஸ்க்காக மட்டும். அதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஏட்டுக்கு போறதுக்கு ஆட்டோ, டெம்போ அப்படின்னு வாடகை நிறைய செலவு வந்துச்சு. இப்போ இவ்வளோ அட்வான்ஸ் ஆனனால சின்ன கிரைண்டர்லயே உங்களுக்கு எல்லா சர்வீசஸும் வந்துடும் சார். இந்த சின்ன கிரைண்டர் நீங்க ஆக்டிவாலி எங்கே சுத்திட்டு போய் என்ன சர்வீஸ் பண்ணாலும் சீக்கிரமா பண்ணிடலாம். சாய்க்கருக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்படி உங்களுக்கு தூக்கி தூக்கி எடுத்துட்டு போக அவசியமே இல்லை. மாவு உள்ளார்ல இருந்து மேல இருந்து மாவு போட்டாச்சுங்க, ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்களா, இது ரெண்டுமே அரைஞ்சிட்டே இருக்குங்க சார். முடிஞ்சிருச்சுங்களா, பக்கத்துல ஒரு நாப் இருக்கு, நாப் இழுத்துட்டு அப்படியே கொட்டினீங்கன்னா கீழே ஒரு சமையல் வச்சீங்கன்னா அதுல அப்படியே தூக்கிட்டு வச்சுட்டே இருக்கலாம் சார்.
இதோட ஸ்பேர் பார்ட்ஸ்க்காக உங்களுக்கு ஜாஸ்தி சொத்த அவசியமே இல்லை சார். பாரதியார் ரோட்ல அம்பிகை ஏஜென்சிஸ்ல உங்களுக்கு இதோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைச்சிரும் சார். அதே இதுக்கு யூஸ் பண்ற மோட்டர் வந்து பியோர் காப்பர் சார். முதல்ல எப்படி இருந்துச்சு சார், வெளியில இருந்து காப்பர்னு காமிப்பாங்க, ஆனா உள்ளார் வந்து அலுமினியம் மோட்டர் கொடுத்துட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து 100% கேரண்டியான காப்பர் மோட்டர் சார். இதான் அந்த மோட்டர் சார்.
ஓகேங்க.
100% ஒரு வருஷம் மோட்டருக்கே கேரண்டி வந்துடும் சார். கிரைண்டருக்கு 2 வருஷம் கேரண்டி வருது சார். உங்களுக்கு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் உள்ள இந்த மோட்டருக்கு வர ஸ்பேர் பார்ட்ஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம். எது இருந்தாலும் டைரக்டா நம்ம கடையில கான்டாக்ட் பண்ணி எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும்னாலும் வாங்கிட்டு போயிடலாம்.
நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஃபிட்டிங் ஏதாவது சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா வந்தால்?
நம்மளுக்கு அக்கம் பக்கம் சர்வீஸ் சென்டர் யாருங்க நிறைய கான்டாக்ட்ஸ்ல இருக்காங்க சார். அது நீங்க பிரச்சனை எடுக்க வேண்டாம். சப்போஸ் நம்மளால முடியலன்னா எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய இருக்காங்க நம்ம கடைக்கு, நம்ம கான்டாக்ட்ஸ்ல. நம்ம அவங்க கிட்ட உங்களுக்கு கான்டாக்ட் கொடுத்து கையோட சர்வீஸ். அப்படியே சார் இதுல வந்து பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 லிட்டர்ல இருந்து 5 லிட்டர் வரைக்கும் இருக்கு சார். 2500லேருந்து 5000, 6000, 7000, 10,000 நம்ம கிட்ட நிறைய வெரைட்டில நிறைய கம்பெனிஸ்ல எல்லா ரேட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். இதே ஹோல்சேலர்ஸ் யாரும் நீங்க பாக்குறீங்களா, சப்போஸ் உங்களுக்கு ஹோல்சேல்ல இந்த கிரைண்டர் வேணும்னா நான் உங்களுக்கு ஹோல்சேல்ல கூட பண்ணி கொடுத்துடலாம். இல்ல வெறும் மோட்டர் மட்டும் கேட்டீங்கனாலும் மோட்டரும் உங்களுக்கு ஹோல்சேல்ல கிடைச்சிரும். இதோட பிரைஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 1800ல இருந்து கூட உங்ககிட்ட ஸ்டார்ட் ஆகி 5000, 6000, 8000 வரைக்கும் கூட இருக்கு. பெரிய பெரிய மோட்டர்ஸ் கூட இருக்குங்க சார்.
ஓகே, இப்போ நம்ம ஹோல்சேல் எடுக்கல ப்ரைஸ் எல்லாம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா பண்ணிக்கலாம் சார். இப்போ நம்ம பார்க்க வந்து 3 லிட்டர் கிரைண்டர் சார். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கான போற கிரைண்டர் சார். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டீல் பாடியில வந்துடும் சார். இது வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி ஒரு 8ல இருந்து 9 பேருக்காக இது கரெக்டா இருக்கும் சார். இதுவும் வந்து அதே சேம் மாதிரி மாடல் தான் சார். உள்ளார் அரைச்சிட்டு எல்லாம் போட்டுட்டு இந்த நாபை தூக்கிட்டு இப்படின்னு சாச்சா சேமா அதே மாதிரி நம்ம இங்க ஒரு வசல் வச்சுட்டு தூக்கிடலாம் சார். இது வந்து இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஸ்டீல் பாடியில ஹெவி டியூட்டி மோட்ரு, பெரிய மோட்ரு வரும் சார். இதுக்கும் உங்களுக்கு 2 வருஷம் கேரண்டி வந்துடும் சார். பிரதர் நீங்க என்ன யோசிக்கிற, இது மட்டும் என்ன மாவா அரைக்க போகுது?
ஆ, மாவு தானே, கிரைண்டர் தானே இது?
இல்லைங்க சார், இது வந்து 3 in 1 purpose machine sir.
என்ன சொல்றீங்க?
ஆமா கண்டிப்பா. இது வெறும் உங்களுக்கு மாவு அரைக்காது, இது உங்களுக்கு சப்பாத்தி செய்யற மாவும் அரைச்சு கொடுத்துரும், தேங்காய்க்கு சிறுவியும் கொடுத்துரும். வேற இது உங்களுக்கு ஃபுல்லா எஸ்எஸ் பாடியில வந்துடும். ரஸ்ட் கண்டிப்பா ஃபார்ம் ஆகாது. இதோட மோட்டரும் ஹெவி டியூட்டி மோட்டரா இருக்கும், எங்கேயும் ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது. ஃபுட் கிரேட் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டும் இதுக்கு இருக்குங்க சார். எல்லா இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து சர்டிபிகேட் வாங்கி தான் இது நம்ம தயாரிச்சு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி 7ல இருந்து 10 பேருக்காக இது நல்லா செய்யற கிரைண்டருங்க சார். 3 மிஷின் வாங்காம ஒரே மிஷின்ல உங்களுக்கு 3 வேலை ஆயிரும் சார்.
இது என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க சார்?
இது உங்களுக்கு சார் ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து சார் 7500ல இருந்து இருக்கு சார். இதுலயும் 2-3 மாடல் இருக்கு சார். இன்னும் கொஞ்சம் மேல மேல போனீங்கன்னா 9000, ரூபா, 10,000 ரூபான்னு 3 மாடல் இருக்கு சார்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வாரண்டியெல்லாம் இருக்குங்களா ப்ரோ?
கண்டிப்பாங்க சார், இதுக்கும் 2 வருஷம் வாரண்டி சார்.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தண்ணி பம்பு சார். இதெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாம் யூஸ் ஆகுற தண்ணி பம்பு சார். இது வந்து sir half HP Lakshmi pump sir. இது வந்து உங்களுக்கு ஒரு மாடி இல்லை 2 மாடிக்காக யூஸ் பண்றதுக்காக பெஸ்ட்டாக இருக்கும் சார். கிரவுண்ட் ஃப்ளோர்ல வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் டெரஸ் வரைக்கும் இழுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும் சார். அதே இப்போ உங்க வீடு வந்து 3 மாடி 4 மாடின்னு ஜாஸ்தி இருந்துச்சுன்னா போக போக ப்ரெஷர் கம்மியாக வரும் சார். அதுக்காக வந்து இந்த மோட்டர் யூஸ் பண்ணலாம் சார். இது வந்து உங்களுக்கு வெளியிலேயே வச்சுட்டு ப்ரெஷரோட ஏற்றும் போது 3 மாடியில 4 5 மாடி வரைக்கும் கூட நல்லா ப்ரெஷரோட இழுத்துட்டு எல்லா பைப்ஸ்க்கும் கரெக்டாக ப்ரெஷரோட விடும் சார் தண்ணி. அது இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் வேலுன்னு சொல்லுவாங்க சார். இது வந்து கமர்ஷியல் பர்பஸ், தோட்டத்துக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய இடம்காக இந்த பம்ப் யூஸ் பண்ணுவோம் சார். இது வந்து கிணறுக்குள்ளார இருக்கிற பம்ப் சார். அதனால இதுக்கு ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது, எந்த ப்ராப்ளமும் வராது. இது மெயின்லி கமர்ஷியல் தோட்டத்துக்கு யூஸ் பண்ற பம்ப்ஸ். இது ரெண்டுமே வீட்டுக்கு யூஸ் பண்ற பம்ப்ஸ், வெளியில இருக்கிற பம்பு. இது வந்து உள்ளா இருக்கிற பம்பு சார், தோட்டத்துக்குள்ளார போட்டு தண்ணிக்குள்ளா இருக்கிற பம்ப்ஸ்.
தண்ணிக்குள்ளே இருக்கிறதுக்கு. ஓகேங்க. இப்போ இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ் வருதுங்க?
இதெல்லாம் சார் half and 1 HP இதுல வருதுங்க சார். இதுல 1.5 2 HP வரும். அது வந்து யூசேஜுக்கு மேல பொறுத்து சார். சில பேருக்கு ஒரே ஃப்ளோர்ல 4 பாத்ரூம் 5 பாத்ரூம் இருந்தா இதுலயே 1.5 HP 2 HP வரைக்கும் போகலாம் சார். அதே we type வந்து உங்களுக்கு half and 1 HP இருக்கும் சார். ஹாஃப் அண்ட் 1 HP வந்து ரெண்டுமே உங்களுக்கு 4 மாடி 5 மாடிக்கு சூட்டபிளா இருக்கும். இது வந்து தோட்டத்துக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்றவங்க சார். ஏக்கர், 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி தோட்டத்துக்கு தண்ணி தடவை இருக்கிறதுக்காக இந்த ஓப்பன் வேல் கரெக்டா இருக்கும் சார். கீழே கிணறுக்குள்ளார் 100 அடி கிணறு வரைக்கும் உள்ளார் வச்சுட்டு அங்கிருந்து வெளியே தண்ணி இழுத்துட்டு 1 ஏக்கர் வரைக்கும் இது தண்ணி வீசும் அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு வீசலாம்
ஓகே, எடுத்து கொடுத்துருவோம் இல்லைங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் எப்படிங்க ப்ரோ?
சார். இது வந்து ஹாஃப் HP வந்து உங்களுக்கு 1800 ஆகும் சார். 1 HP வந்து 2800 ஆகும் சார். அதே we type போனீங்கன்னா சார் ஒரு ஹாஃப் HP வந்து 4500 ரூபா, 1 HP வந்து 5300 ரூபா சார் வரும். அதே மாதிரி இதுல எங்கேயும் ஹாஃப் HP போனீங்கன்னா 4000 ரூபா வரும். 1 HP போனீங்கன்னா 4700 ரூபா வரும் சார்.
இதுக்கெல்லாம் வாரண்டிலாம் இருக்கு இல்லைங்களா?
இதுக்கு எல்லாத்துக்கும் 1 வருஷம் வாரண்டி இருக்குங்க சார். அதுல பீஸ் டு பீஸ் வாரண்டி இருக்கு, எதுவுமே கவலைப்பட வேண்டாம்.
சர்வீஸ்ல நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா சார்.
என்னண்ணா இது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு?
சார் இது நீங்க பாக்குறது வந்து சார் பெல்ட் சார். பெல்ட் வந்து உங்களுக்கு கமர்ஷியல் மஷின்ஸ், சின்ன சின்ன கிரைண்டர் ஐட்டம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் பெல்ட் கண்டிப்பா யூஸ் ஆகும் சார். சுத்துறதுக்காக பெல்ட் எல்லா இடத்துலயும் எல்லா மிஷின்லயும் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்துலயும் கண்டிப்பா யூஸ் ஆகும். நம்ம கிட்ட Feeder, Eco Drive, V Grip, V Hold இப்படின்னு 4 கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் இருக்குங்க சார். நம்ம கிட்ட ஏ செக்ஷன்னு 18 இன்ச்சஸ்ல இருந்து 100 இன்ச்சஸ் வரைக்கும், பி செக்ஷன்லயும் 18 இன்ச்சஸ்ல இருந்து 100 இன்ச்சஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லயும் எல்லாமே அவைலபிள் இருக்கு சார். நீங்க ஹோல்சேலா எடுத்தா இன்னும் உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ்ல கொடுத்துடலாம் சார். ரீட்டைலா எடுத்தீங்களா 1 2 4 5 கூட அனுப்புறோம்னா நம்ம கண்டிப்பா அனுப்பிச்சிடலாம் சார்.
ஓகே, இது ஹோல்சேலும் கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா.
இது எப்படி ப்ரோ சைஸ் பார்க்கறது? இப்போ ஆக்சுவலாக நம்ம வீட்டில் இருக்கேன்னா.
இது சார் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியா சொன்னீங்கன்னா சார், ஃபர்ஸ்ட் வந்து பி செக்ஷன் சார். பி செக்ஷனோட மீனிங்னா திக்னஸ் சார்.
ஓகேங்க.
குண்டா இருக்கிறது பி செக்ஷன் சார்.
ஓகேங்க.
40 வந்து 40யோட மீனிங் வந்து 40 இன்ச்சஸ் சார். இது ஃபுல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் சார்.
ஓகேங்க.
இதே உங்களுக்கு ஐடியா இல்லை பெல்ட் எப்படி பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆல்பபெட் பார்த்துக்கோங்க, ஏ ஆல்பபெட்டா பி ஆல்பபெட்டான்னு.
ஓகே.
செகண்ட் வந்து அதோட measurement sir. 40 means 40 inches அப்படின்னு நீங்க உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் பெல்ட்டில் பார்க்க தெரியாதுன்னா எப்படி ஸ்டெப் பண்ணிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடலாம். இந்த மாதிரி ஏ ஆல்பபெட் 40 இன்ச்சஸ், பி ஆல்பபெட் 50 இன்ச்சஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு புரிஞ்சிடும். நம்ம உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ண கண்டிப்பா சார்.
அண்ணா நம்ம ஹோல்சேல் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஹோல்சேல் இங்க பாருங்க சார், எவ்வளவு ஸ்டாக் இருக்கு நம்ம கிட்ட. நீங்க எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு பீஸ் கேட்டாலும் எனி டைம் அவைலபிள் இருக்கும் சார்.
அண்ணா என்னண்ணா இது?
ஆனா இது வந்து நீங்க கிரைண்டர் பாத்தீங்கன்னா அதுக்கு வர சிங்கிள் பீஸ் பேக்கிங்கான குவாலிட்டியான பெல்ட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
இந்த கான்செப்ட் வந்து நம்ம மட்டும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் ரீட்டைலுக்காக விற்கிறதுக்காக சிங்கிள் பீஸ் பேக்கிங் பண்ணி அழகா கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கிரைண்டரு.
வீட்டுக்கு யூஸ் பண்ற கிரைண்டருக்கு தான் சார் இந்த பேக்கிங்க. இதுல வெறும் 6 சைஸ் தான் கிடைக்கும் சார். 35 இன்ச்ல இருந்து 40 இன்ச் வரைக்கும் கிடைக்கும் சார்.
ப்ரோ என்ன குட்டி கரும்பு மிஷினுங்களா இது?
இல்லைங்க ப்ரோ, இது வந்து காயில் சுத்துற மிஷினுங்க. இது வந்து சர்வீஸ் சென்டர்ஸ்காரங்க வந்து நம்ம கிரைண்டரு, தண்ணி மோட்டர், அதுக்கு வர காப்பர் காயில் வந்து சுத்தி சுத்தி அசம்பிள் பண்றதுக்காக இது வந்து copper coil binding machine sir. இது வந்து கையில வந்து சுத்துற மிஷினுங்க.
ஓகேங்க. இது நல்லா அழகா குட்டி கரும்பு மிஷின் மாதிரியே இருக்கு ப்ரோ.
இல்லைங்க இல்லைங்க, அது வந்து யூஸ் வந்து இதுக்காக தாங்க ஆகுது சார். இது வந்து காப்பர் கட்டுறதுக்கு வர ஸ்டெப்ஸ் சார். இது வந்து இதுல ஃபிட் பண்ணிட்டு சுத்த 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 காப்பர் வந்து இங்க கலெக்ட் ஆகிட்டே இருக்கும் sir.
ஓகே,
Step by step step by step வந்து காப்பர் அப்படியே கட்டு கட்ட கலெக்ட் ஆகும்.
கரெக்டாக. ஓகே, என்ன சார் பார்க்க போகிறோம்?
இது நம்ம பார்க்க போகுது சார் 5 லிட்டர் 10 லிட்டர் பெரிய பெரிய கமர்ஷியல் கிரைண்டர்ஸ்க்கு வர ஸ்பேர் பார்ட்ஸுங்க. இது வந்து உங்களுக்கு வர வந்து சைடு சப்போர்ட்டுங்க. இது வந்து அதுக்கு வர சைடு ஆமுங்க. இது உள்ளார் வர மெஷின் கியர் வீலுங்க. இது மோல்ராட் எதுக்கு இவ்வளோ பெருசுனா இது வந்து கமர்ஷியல் பெரிய பெரிய கிரைண்டருக்கு யூஸ் பண்றதுக்காக சார். இது வந்து பிளேட்டு வித்தவுட் பிளேட்டுங்க சார். சில பேர் பிளேட் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிளேட் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகேங்க.
இது அதுக்கு வர எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸுங்க சார். இது வந்து கொலவிக்கு அந்த கொலவி கல்லு பிடிக்கிறதுக்கு இது கைப்பிடி.
கைப்பிடி.
இது வந்து அது தேங்காய் சுருவு இருக்கு, அதுலயும் ஒரு ஆப்ஷன் இருக்கு தேங்காய் சுருவு இருக்கு.
ஓகேங்க.
அதுக்காக இந்த தேங்காய் சுருவு இருக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து ரெசிடென்ஷியல் கமர்ஷியலுக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும் இல்லைங்களா?
ஸ்பேர் பார்ட்ஸ்
ஆமாம், இது ஆக்சுவலாக வந்து கிரைண்டரும் கிடைக்கும், ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும்.
ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும் சார்.
இப்போ இன்னொன்று என்னன்னா நிறைய இடத்துல வந்து கிரைண்டர் வாங்கினா ஸ்பேருக்கு இன்னொரு இடத்துல தேடணும் இல்லைங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க, அதான் ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும்.
நம்ம கிட்ட ஒரு பெனிஃபிட் அதுதான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வாங்கிக்கலாம், ஒரே இடத்துல கிடைச்சிரும்.
ஆமாங்க.
Next bro,
இப்போ நம்ம பார்க்க போகுதுங்க சார் தண்ணி மோட்டருக்கு வர எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் சார். இது உங்களுக்கு இம்ப்ளருங்க சார். இது வந்து ஃபேனுங்க சார். இது வந்து டைட் பண்றதுக்கு ஸ்க்ரூ போல்ட் நட்டு சார். இதுக்கு வந்து பின்னாடி வந்து வர கவருங்க சார். இது வந்து water proof tape sir, leakage ஆமாங்க இருக்கு. இது வந்து தனித்தனி டைப்பான பேக் கவருங்க சார். இங்க பாருங்க சார், மேல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அப்படியே இது ஃபுல்லா பாருங்க சார்.
என்ன சார் இவ்வளோ வச்சிருக்கீங்க?
இது எல்லாமே உங்களுக்கு கேட்குற சைஸ் சார். சின்ன 100 mmல இருந்து 300 mm வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே இருக்குங்க சார்.
இதே நீங்க ஸ்கொயர் ஷேப்ல கேட்டீங்கன்னா கூட என்கிட்ட ஃபுல்லாவே எல்லாமே இருக்குங்க சார். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் சார். 100 mmல இருந்து 300 mm வரைக்கும் ஸ்கொயர் ஷேப்லயும் இருக்கு, ரவுண்ட் ஷேப்லயும் இருக்குங்க சார்.
ஓகே, இந்த மோட்டருக்கு வர்றது இல்லைங்களா?
இந்த மோட்டருக்கு வருதுங்களே.
ஓகே, கமர்ஷியல் ரெசிடென்ஷியல் ரெண்டு.
கமர்ஷியல் ரெசிடென்ஷியல் ரெண்டுத்துக்குமே எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைச்சிரும் சார்.
ஓகே, இப்போ நம்ம இங்க பொருள் வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, ஸ்பேர் தனியாக கூட வாங்கிக்கலாம்.
ஸ்பேரும் தனியாக வாங்கிக்கலாங்க சார். மொத்தமான மோட்டர் வேணும்னா மோட்டரும் வாங்கிக்கலாங்க சார்.
ஓகே, வச்சிருக்கிறீங்க ஃபேனா?
ஆனா இதெல்லாம் ஃபேன் ஐட்டம்னா, ஆனா இல்ல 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 நீங்க யோசிக்கிற மாதிரி மேல காத்து கொடுக்குற ஃபேன் இல்ல.
மேலே சுத்துற ஃபேனா?
இதெல்லாம் கிரைண்டரு, தண்ணி மோட்டருக்கு வர எல்லாம் ஃபேன் ஐட்டம்னா இது கிரைண்டரு, இதெல்லாம் தண்ணி மோட்டருக்கு. ஒரு ஒரு கம்பெனிக்காரங்க, பெரிய பெரிய கம்பெனி விகார்டு, கிர்லோஸ்கர், டெக்ஸ்மோ, கிராம்டன், PSG அப்படின்னு பெரிய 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 கம்பெனிக்காரங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு டைப்ல கிரைண்டர் ஃபேன்ஸ்ல இருக்குங்க, மோட்டர் ஃபேன்ஸ்ல இருக்குங்க. சிலது பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கும், சிலது பாத்தீங்கன்னா கட் டைப் இருக்கும், சிலது நட் போல்ட் கூட வரும், சிலது பிளெயினா வரும். அந்த மாதிரி வேற வேற கம்பெனிக்காரங்களுக்கு சூட் ஆகுற மாதிரி வேற வேற ஃபேனோட எல்லா சைஸ்லயும் எல்லா ஹோல்ஸ்லயும் அவைலபிள் இருக்குங்க சார். ஹோல்சேல் ரேட்ல ஹோல்சேல் குவான்டிட்டியில அவைலபிள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி சார், இது வந்து கிரைண்டரோட சின்ன ஐட்டம், மூடியோட நாபு சார். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார். இது வந்து கிரைண்டருக்கு வர ஒயிட் புஷ்ஷுங்க சார். இது கூட நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல பேக்கெட்லயும் கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு ஒரு பீஸ் லூஸ்லயும் நம்ம ரீட்டைல்ல வித்துட்டு இருக்கோம் சார். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கிரைண்டரோட சீலிங் சார். வாட்டர் லீக்கேஜ் இருக்காம தாக்கக்கூடிய சீலிங் சார். இது நம்ம ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருக்கோம் சார். இது வந்து கிரைண்டருக்கு வர புஷ்ஷுங்க சார்.
ஓகேங்க.
இது வந்து உங்களுக்கு அந்த சைடு போஸ்ட்டுக்கு தண்ணி இருக்காம இருக்கக்காக இந்த யூஸ் பண்ற ரிங்கு சார்.
ஓகேங்க.
இதுல ரெண்டு சைஸ் வந்துட்டு இருக்குங்க சார். சின்ன ரிங்கும் வருது, பெரிய ரிங்கும் வருதுங்க சார்.
ஓகே,
உங்களுக்கு ஒரு பீஸ் காமிச்சிருங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க சார்.
அந்த தண்ணி உள்ள இறங்காம இருக்கிறதுக்கு அந்த குழவைக்கல்ல.
தண்ணி உள்ளாம இறங்கறதுக்காக, குழவிக்கல்ல இறங்காம இருக்கிறதுக்காக இது ரிங்கு சப்போர்ட் பண்ணும் சார். இதுக்கு
ஓகேங்க. இதுல நம்ம எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா சார், எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துடலாம் சார். இது நீங்க பாக்குறதெல்லாம் கிரைண்டருக்கு வர ஃபேனுங்க சார். அம்மா கிரைண்டர் கொடுத்தாருங்களே ஜெயலலிதா அம்மா, அவங்களுக்கு கிரைண்டருக்கு சூட் ஆன ஆகிற ஃபேனுங்க சார்.
ஆமா ஆமாங்க.
14, 16 mm, 18 mm அப்படின்னு 3 mm போர் ஹோல் சைஸ்ல உங்களுக்கு கிடைச்சிடும் சார். இந்த சைடு வாங்க. இது நம்ம பாக்குறதுங்க சார் சைடு புஷ்ஷுங்க. கிரைண்டருக்கு வர சைடு புஷ்ஷுங்க.
ஓகேங்க.
சப்போர்ட் சிஸ்டம், இது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான் சார். இது நம்ம டீராடுன்னு சொல்லுவாங்க சார். கிரைண்டர் மாவு தள்ளிட்டு இருப்பாங்க, அதுக்கு இது இப்படி சப்போர்ட் பண்ணி நிற்கும், மாவை தள்ள வைக்கும் சார்.
ஓகேங்க. ஓகேங்க.
அது இது சப்போர்ட்டுங்க சார்.
ஓகேங்க. நிறைய வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா சார், உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் எல்லாத்துலயும் நிறைய குவான்டிட்டி 100 பீஸ், 200 பீஸ் இல்ல 10 20 கேட்டாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது நீங்க பார்க்க போறது மேல வர டாப் நட்டுங்க சார். இது வந்து உங்களுக்கு மேல டாப் நட் பண்ணி டைட் பண்றதுக்காக இது ரெண்டு மாடல் நட்டு இருக்குங்க சார்.
ஓகே,
இந்த மாதிரி ஆமா ஆமா கண்டிப்பாங்க சார்.
இதெல்லாம் ஈஸியா உடஞ்சிரும் இல்லைங்களா? டக்கு டக்குன்னு வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட வந்தா.
ஆக்சுவலி உடையாது. இந்த நம்ம பிபிசிபி மெட்டீரியல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். அது வந்து நீங்க எவ்வளோ வெயிட் அது மேல லோடு வந்தாலும் இல்லை எங்கிருந்து கீழே விழுந்தாலும் அவ்வளோ சீக்கிரமா கிராக் ஆகாது. கிராக் ஆனாலும் நம்ம கிட்ட எல்லா மாடலும் இருக்கு, நீங்க கையோட மாத்திக்கலாம் சார். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது சார் கப்பு. இதே கப்பு தான் இந்த நட்டுக்கு ப்ரொடெக்ஷனா யூஸ் பண்ணுவாங்க சார். இந்த நட்டு சுத்திட்டு கப்பு மேல வச்சீங்கன்னா உங்களுக்கு நட்டு உடையாதுங்க.
உடையாது. ஓகே.
அதனால தான் இந்த கப்பு இருக்குங்க சார்.
கப்பெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க போல.
ஆமாங்க. இது வந்து அந்த ரெண்டு கிரைண்டருக்கு வர ரெண்டு கல்லுக்குள்ளார் வர சப்போர்ட் ரோலர் சார். இது வந்து கல்லுக்குள்ளார் இருக்கும். சுத்த சுத்த கல்லுக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு இந்த ரெண்டு ரோலர் நம்ம யூஸ் பண்ணுவோம்.